வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது பிரதோஷத்தின் சிறப்புகள் தான். பொதுவாக நாம் அனைவரும் பிரதோஷ வழிபாடு செய்வதுண்டு. பௌர்ணமிக்கு முந்தைய திரையோதசி திதியிலும் அமாவாசைக்கு முந்தைய திரையோதசி திதியிலும் நாம் பிரதோஷத்தை மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை கொண்டாடுகிறோம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து நந்தியம் பெருமானையும் வணங்குவதே பிரதோஷ வழிபாடாகும். பொதுவாக நாம் பகல் முழுவதும் உணவு அருந்தாமல் பிரதோஷத்தன்று சிவபெருமானை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்வோம். அனைவராலும் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனை கலந்து கொள்ள முடியாது. அப்படி கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. வீட்டில் சிறிய அளவு சிவலிங்கமும் நந்தி சிலையும் இருந்தாலே போதுமானது. நாம் அதற்கு முதலில் மஞ்சள் தண்ணீரால் அபிஷேகம் செய்து மிக குறைவாக பாலால் சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் நாம் அபிஷேகம் செய்து கடைசியாக சந்தனத்தை கரைத்து அபிஷேகம் செய்து பன்னீரால் சந்தனத்தை கரைக்கலாம். நாம் குங்குமம் பொட்டு வைத்து சிறிதளவு வில்வம் சாத்தினாலே சிவபெருமான் மனதார ஏற்றுக்கொள்வார். நாம் பிரதோஷ வேளையில் வீட்டிலே மாலை மூன்று மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள் இவ்வாறு செய்வது சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். பொதுவாக நம் வேண்டுதல் நிறைவேறுவதற்கே நாம் பிரதோஷ விரதமும் மேலும் நம் பாவங்கள் கரைவதற்கு இருக்கிறோம். அதை நம் வீட்டிலிருந்தே மிக அழகாக இப்படி செய்யலாம். பொதுவாக வயதானவர்களால் அதிகம் கோவிலுக்கு சென்று தொடர்ந்து மூன்று மணி நேரம் உட்கார்ந்து தரிசனம் செய்வது கடினமாக இருக்கும். வீட்டில் இப்படி எளிய முறையில் செய்து கொள்வது நமக்கு கண்டிப்பாக அந்த சிவபெருமான் அருள் கிடைக்கப்பெறும். நாம் சிவபெருமான் பாடல்களை பாடி நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி வந்தாலே போதுமானது. நாம் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் கிடைத்தால் அதை சாத்தி வீட்டிலிருந்தே வழிபட்டு வரலாம். இப்படி நாம் வீட்டிலிருந்து வழிபடுவதும் நமக்கு கோவிலுக்கு சென்ற பலனே கிடைக்கும். நாம் எங்கிருந்தாலும் மனதார சிவபெருமானை நினைத்தாலே நமக்கு அனைத்து கஷ்டங்களும் தீர்க்கப்படும். இவ்வளவு எளிமையாக பிரதோஷத்தை நம் வீட்டிலே வழிபட்டு அனைத்து நன்மையும் அடையலாம். நன்றி, வணக்கம்.